ஹாய் எவ்ரிஒன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வழியாக வந்து கவுன்சிலிங்கில் ஒரு பகுதி முடி ஒரு பத்து சதவீதம் பகுதின்னு சொல்லலாம். அதாவது செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுக்கு ex serviceman, differentially abled, sports eminent பர்சனுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் வரவங்களுக்கு முடிஞ்சிருச்சு. நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிக்கிறாங்க, கவுன்சிலிங் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் எங்களுக்கு இப்போ இருக்குமா, அதாவது ஜென்ரலில் வரக்கூடிய செவன் பாயிண்ட் ஃபைவ்க்கு இருக்குமா, ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கீழே இருக்கிற செவன் பாயிண்ட் ஃபைவ்க்கு தான் இப்போ கவுன்சிலிங் முடிஞ்சிருக்குது. அது இங்கே கொட்டை இடத்துல போட்டிருக்காங்க பாருங்க. உங்கள் டிஎன்இஏ ஆன்லைன் டாட் O R G வெப்சைட்டில் தான் இருக்கேன். கவுன்சிலிங்கில் அடுத்தது என்னன்னு நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு என்ன நடந்தது, இப்போ என்ன நடந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். அண்ட் அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்கிறேன், நல்லா கவனிங்க. ஏன்னா வந்து ஒவ்வொரு நாளுமே ரொம்ப முக்கியம் இனி வர நாட்கள். அப்போ தான் உங்களுக்கு என்ன நடக்குதுன்னே புரியும். அப்போ தான் சாய்ஸ் ஃபில்லிங் வந்து ஒழுக்கமாக பண்ண முடியும், புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளுமே இனி ரொம்ப முக்கியம். அடுத்த அடுத்த ரவுண்ட்ல எப் என்ன பண்ணுறாங்க, என்ன எது தெரிஞ்சு பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் அதை வாட்ச் பண்ணாதான் உங்கள் ரவுண்டு வரும்போது உங்களுக்கு ஈஸியாக எல்லாமே பண்ண முடியும். அதுக்காக தான் இதெல்லாம் பார்க்க சொல்கிறேன். ஓகே, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சாய்ஸ் ஃபில்லிங் புக் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக ஃப்ரீ தான். Thank you. Okay, provisional allotment has been released for government school seven point five reservation differentially abled sports ex serviceman category candidate. You may login and download the allotment order. Provisional allotment order வந்திருக்குது seven point five reservation government school படித்தவங்களுக்கு, டிஃபரன்ஷியபிள் ஸ்போர்ட்ஸ் எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு. இதுதான் மேட்ரு. அவங்க கவுன்சிலிங் முடிஞ்சு போச்சு. நீ நாளைக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் கவுன்சிலிங் இருக்குது, sports ex serviceman differentiable counselling இருக்குது. அது வந்து ஜென்ரலில் வரக்கூடிய general and academic and vocational வரவங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் எக்ஸ் சர்வீஸ்மேன் டிஃபரன்ஷியபிளுக்கு நாளைக்கு வந்து கவுன்சிலிங், special reservation counselling நடக்க போகுது. ஓகே, அவங்களுக்கான சீட் மேட்ரிக்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் அகாடமிக் சீட் மேட்ரிக்ஸ், இது கிளிக் பண்ணிங்கன்னா பிடிஎஃப் ஓப்பன் ஆயிரும். அதே மாதிரி ஜென்ரல் ஒகேஷனல் சீட் மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒகேஷனல் இவங்க ஒகேஷனல் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு வந்து சீட் மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க, ஓப்பன் ஆயிரும். இப்போ government quota seven point five அதுக்கு சீட் மேட்ரிக்ஸ் ஓப்பன் ஆனதெல்லாம் அவங்களுக்கான சீட் மேட்ரிக்ஸ் இது, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. So okay, download provisional allotment link for government school sports. ஓகேவா, ப்ரொஃபிஷனல் அலாட்மெண்ட் வந்து இப்போ வந்திருக்கு இல்லையா, செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுக்கு, ஸ்போர்ட்ஸுக்கு, எக்ஸ் சர்வீஸ்மென், டிஃபரன்ஷியல் டிசேபிள்டுக்கு அவங்களுக்கு வந்து ப்ரொஃபிஷனல் அலாட்மெண்ட் லிங்க் வந்து இங்கே இருக்குது. அந்த லிங்க்குள்ளே போய் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கோன்னு சொல்கிறாங்க. சரி, இதுதான் வந்து இப்போ நடந்து முடிஞ்சிருக்குது. ஓகேவா, ஸோ அவங்க அலாட்மெண்ட் ஆர்டர் கிடச்சிருச்சு, அவங்க வந்து போய் சேர போயிட்டாங்க. சரி, எவ்வளோ பேர் சேர்ந்துருக்காங்க, எவ்வளோ எவ்வளோ சீட்டு முடிஞ்சிருக்குது அப்படிங்கிறதெல்லாமே ரிப்போர்ட் அவங்க வந்து போட்டிருக்காங்க. எந்த வருஷமும் அந்த மாதிரி போட மாட்டாங்க, போட்டிருக்காங்க. ப்ரெஸ் நியூஸ்ன்னு இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணிங்கன்னா, இந்த ப்ரெஸ் நியூஸை கிளிக் பண்ணிங்கன்னா அது அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. ஸோ நீங்களே டெய்லியுமே ரிப்போர்ட் பார்த்துக்கலாம், என்ன நடக்குது அப்படிங்கிற ரிப்போர்ட் பார்த்துக்கலாம். ஒவ்வொரு ரவுண்டு முடிஞ்சு இந்த மாதிரி ரிப்போர்ட் வரும். இந்த ரிப்போர்ட்டில் வந்து ward of ex serviceman, X சர்வீஸ்மேனுக்கு number of available seat இந்த ரவுண்டில் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ரிசர்வேஷன் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா லெவன் தான். Number of eligible candidate eleven தான். ஸோ இதில் வந்து சாய்ஸஸ் வந்து யார் பண்ணாங்க, எவ்வளோ பேர் பண்ணாங்கன்னா ஏழு பேர் பண்ணியிருக்காங்க.
ஆறு பேருக்கு காலேஜ் வந்து அலர்ட் ஆயிருக்கு. டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் வந்து காலேஜ் வந்து அலர்ட் ஆயிருக்கு. என்ன காலேஜ்னு அலர்ட் ஆயிருக்கு ஆறு பேத்துக்கு. ஸோ அடுத்த total number of confirmation given, அதாவது டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கன்ஃபார்ம் பண்ணவங்க ஆறு பேருமே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. Total number of provisional allotment given அப்படின்னா ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட்னா காலேஜில் போய் ஜாயின் பண்ண சொல்லி ஒரு அலாட்மெண்ட் ஆர்டர் வரும், அது வந்து ஆறு பேத்துக்குமே கிடச்சிருக்குது அப்படிங்கிறது தான் இதோட ரிப்போர்ட்டு. எமினன்ஸ் எமினன்ஸ் ஸ்போர்ட்ஸ் பர்சன்லாம் முப்பத்தெட்டு அவைலபிள் சீட்டு, இரநூத்தி எண்பத்தி ரெண்டு பேர் வந்து எலிஜிபிள் கேண்டிடேட்டாக இருந்தாங்க. இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பேர் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணாங்க. ஆனால் டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் முப்பத்தெட்டு பேத்துக்கு தான் வந்துச்சு. மீதி எல்லாத்துக்கும் நாட் அலாட்னு வந்துருக்கும். நாட் அலாட்னு வந்தானே என்ன பண்ணணும் அப்படின்னா நாட் அலாட்னு வந்திருக்கும், மீதி முப்பத்தெட்டு பேர்த்துக்கு தான் கன்ஃபர்மேஷன் வந்திருக்கும். ஸோ அப்போது not order வந்தவங்களுக்கும் ஒரு விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணணும். அப்வேர்டில் இருந்தால் கொடுக்குறீங்களா இல்லை அடுத்த ரவுண்டு போவீங்களா அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அதனால தான் இங்கே வந்து total number of confirmation confirmation கொடுத்தவங்க வந்து இரநூத்தி முப்பத்தி மூணு பேர். ஸோ இந்த முப்பத்தெட்டு பேர்த்துக்கு தான் சீட்டே கிடைக்கும். ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் வந்து முப்பத்தெட்டு பேர்த்துக்கு தான் கிடச்சிருக்குது. ஓகேவா? ஸோ ஏன்னா not allotted candidate இவங்கெல்லாம். ஓகேவா? Not allotted candidate panic ஆக வேண்டாம், அவங்க ஜென்ரலில் வருவாங்க, அவ்வளோதான். ஜென்ரல் ஸ்போர்ட்ஸ்லையோ இல்லை ஜென்ரல் டிஃபரன்ஷியல் டிசேபிள் வருவாங்க. அதுலேயும் கிடைக்கலனா general counselling round one round two round three எந்த ரவுண்டுன்னு பார்த்து நீங்கள் வருவீங்க, அவ்வளோதான். அது ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆயிரும். ஓகேவா? சரி, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய டவுட்ஸ் கேட்டீங்க, இந்த மாதிரி வந்து இதில் கிடைக்கலன்னா எனக்கு வேறு ரவுண்டில் கிடைக்குமா? ஆமாம், செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் கிடைக்கலன்னா அடுத்து ஜென்ரலில் ஸ்போர்ட்ஸு எமின ஸ்போர்ட்ஸு டிஃபென்ஷியல் டிசேபிள் எக்ஸ் சர்வீஸ்மேன் நாளைக்கு நடக்க போகிற அந்த கவுன்சிலிங்கில் உங்களுக்கு பங்கேற்கலாம். அதுலேயும் கிடைக்கலன்னா round one round two round three கவுன்சிலிங்லேயும் general கவுன்சிலிங்கும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிஃபரன்ஷியல் டிசேபிள் அறுநூற்றி அறுபத்தோரு சீட் இருந்தது. ஆனால் நூற்றி பதினோரு பேர் தான் எலிஜிபிள் கேண்டிடேட்டே இருந்தாங்க. Number of candidate exercise exercise சாய்ஸ்னா choice filling எழுபது பேர் தான் பண்ணாங்க. அலாட்மெண்ட் டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கன்ஃபார்ம் பண்ண சொல்லி அறுபத்தாறு பேத்துக்கு வந்துச்சு. ஐம்பத்தெட்டு பேர் கன்ஃபார்ம் பண்ணி எடுத்திருக்கிறாங்க. நாற்பத்தெட்டு பேத்துக்கு ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் கிடச்சிருக்குது. அதாவது காலேஜில் ஜாயின் பண்ண சொல்லி ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு. ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய ரிப்போர்ட்டு. ஒவ்வொரு ரவுண்டுக்கு அப்புறமும் இந்த மாதிரி ரிப்போர்ட் வரும். இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்கள் ரவுண்டில் என்ன நடக்குதுன்ட்டு முன்கூட்டியே தெரிஞ்சு பண்ண முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ அப்போது நீங்கள் வந்து உங்களுடைய வெப்சைட்குள்ளேயே அதெல்லாம் பார்த்துக்கலாம். ஓகேவா? ஒவ்வொரு ரவுண்டு. அடுத்து நாளைக்கு வந்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும் இங்கே ஷெடியூலில் பார்த்துக்கலாம். T N E A two thousand twenty four schedule அதில் போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தெரிய போகுது. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். இது வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுக்கு முடிஞ்சிச்சு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு. அடுத்து அகாடமிக் அண்ட் வொக்கேஷனலுக்கு நாளைக்கு நடக்க போகுது. இருபத்தஞ்சி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்து மணிக்கு சாய்ஸ் ஃபில்லிங் வந்து ஓப்பன் ஆகுது. இருபத்தி ஆறு அஞ்சு மணி முடியும் நீங்கள் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணலாம். அதாவது ரெண்டு நாள் டைம் இருக்குது. இருபத்தாறாம் தேதி அஞ்சு மணி முடியும் டைம் இருக்குது. அதுக்குள்ளே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்கள். அதுக்குள்ளே பண்ணி முடிக்கலன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே லாக் ஆகிடும். பண்ணி முடிச்சிருங்க. ரிலீஸ் ஆஃப் டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் என்ன காலேஜ்னு உங்களுக்கு எப்போ தெரிய வரும் அப்படின்னா அடுத்த நாள் காலையில் ஏழு மணிக்கே வந்துடும். அந்த அலாட்மெண்ட்டை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு நாள் டைமு. அந்த அந்த நாளே இருபத்தி ஏழாம் தேதியே வந்து பார்த்தீங்கன்னா ஏழு மணி முடி தான் டைமு.
அதுக்குள்ளே கன்ஃபார்ம் பண்ணிடுங்க, இல்லைன்னா சீட்டு கிடைக்காம போயிடும். அடுத்தது ரிலீஸ் ஆஃப் ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட். அதான் கன்ஃபார்ம் பண்ணிடுவீங்கல்ல, அப்போ ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் கிடச்சிரும். அதாவது உங்களை காலேஜ் ஜாயின் பண்ண சொல்ல விட சொல்ல ஜாயின் பண்ண சொல்ல ஃபைனல் அலாட்மெண்ட் ஆர்டர் வந்துடும். அது வந்து இருபத்தெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் ஏழு மணிக்கு உங்கள் கையில் கிடச்சிரும். நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம் அஃபிஷியல் வெப்சைட்டில் உங்கள் லாகின் பேஜில். ஸோ எல்லாமே உங்கள் லாகின் பேஜில் தான், ஒரு இமெயில் ஐடிக்கு எதுவுமே வராது, அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ நாளைக்கு நடக்க போகிற கவுன்சிலிங் இதுதான். ஸோ ரவுண்டு ஒன்னுக்கு இருபத்தி ஒம்போதாம் தேதி நடக்கும். அவங்க பேனிக் ஆகிக்க வேண்டாம், சரிங்களா? ரவுண்டு ஒன்னுக்கு இது இதுக்கு இவங்களுக்கு வந்து சீட் மேட்ரிக்ஸ் வந்து போட்டிருந்தாங்க பார்த்தீங்க. அதே மாதிரி ரவுண்டு ஒன்னுக்கு சீட் மேட்ரிக்ஸ் வரும். எப்போ வரும்னா initial vacancy list for round one. இல்லைன்னா எப்படி வரும்னா special reservation after vacancy list, சரிங்களா? அதாவது இதுக்கப்புறம் வரக்கூடிய வேகன்சி லிஸ்ட் என்னங்கிறது வரும். ரவுண்டு ஒன்றுக்கு ஒரு வேகன்சி லிஸ்ட் வரும். அதில் பார்க்கலாம் எவ்வளோ சீட் இருக்குது, என்னெல்லாம் மிச்சம் மீதி இருக்குன்னு பார்க்கலாம். அப்படியே சீட் இருக்கும், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா மொத்தமாகவே ஐநூறு சீட்டு தான் ஒதுக்கியிருப்பாங்க இதுக்கு ஸ்போர்ட்ஸ்க்கு. எக்ஸ் சர்வீஸ்மெண்ட் டிஃப்ரென்ஷியபிள் எல்லாமே சேர்த்தே ஒரு எழுநூறு எட்நூறு சீட்டு தான் இருக்கும். அதனால் அது பெருசாக வந்து முடியிருக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அதனால் சீட் அப்படியே இருக்கும் ரவுண்டு ஒன்றுக்கு, பார்த்துக்கோங்க, ஓகேவா? ஸோ இதெல்லாமே வந்து விஷயங்கள் நாளைக்கு நடக்க போகுது இருபத்தஞ்சாம் தேதி. ஸோ இதுதான் வந்து அடுத்த அப்டேட் ஃபார் நம்மளுடைய T N E A counselling. And round one வந்து இருபத்தொம்போதாம் தேதி சாய்ஸ் ஃபில்லிங் ரெடியாக இருங்க. சாய்ஸ் ஃபில்லிங் புக்கிங் ஃப்ரீ தான், பண்ணிக்கலாம். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சு வைங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுங்கள். Thank you.